வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Okay, Bigg Boss Tamil season 9 இரண்டு வீடல்ல ஒன்றுதான் அப்படிங்கிறது ஒரு தலைப்பு. அதே போல விஜய் சேதுபதி அவர்கள் தாறுமாறா இந்த தடவை பண்ண போறாருப்பா அப்படின்ற மாதிரி சில செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அதை பத்தி நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை இப்போ பார்க்க போறோம். ப்ரோமோ 3 அப்படின்னு ஒரு ப்ரொமோ வந்தது நேற்று கூட. அதை பத்தி நாங்கள் லட்சுமி மேடம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் அப்படி என்ன அதில் கிழிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஸோ இதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. So Bigg Boss Tamil season 9ஓட special news ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாம், இதை இப்போ இவர் சொல்றாரு பார்த்தீங்களா, நாராயணன் கேபிஒய் பாலா பற்றி கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னு. அதாவதுங்க, இப்போ நம்ம கூட டிசி விலாக்ல இருந்து நிறைய பேருக்கு சாப்பாடெல்லாம் போட்டோம் 2-3 வருஷம். அதை வர்ற வருமானத்துலேருந்து அதை கூட கேவலமாக பேசின ஜென்மங்கள்லாம் இருக்காங்க. அதே போல் ஒரு சிலருக்கு ஒரு ஆப்ரேஷனுக்கெல்லாம் உதவி பண்ணோம், அதை கூட கேவலமாக பேசுனவங்களாம் இருக்காங்க. அதை வந்து ட்விட்டரில் போட்டு நம்ம பேரை கெடுத்து அது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அதாவது தானும் பண்ண மாட்டானுங்க, மற்றவங்க பண்றதையும் வந்து இப்படி கேவலப்படுத்துவானுங்க. அந்த மாதிரி ஆட்கள் உலகம் பூரா இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம வந்து ஒரு பொண்ணோட ஒரு டிரான்ஸ்ஜெண்டரோட ஆப்ரேஷன் வந்து பணம் கொடுத்தோம். அந்த பொண்ணு வந்து ஒரு ஏதோ ஒரு ரெசிப்டை கொடுத்து நம்ம 20,000 30,000 செலவு பண்ணோம்னு நினைக்கிறேன். அதுக்கு அதை வந்து ட்விட்டர்ல போட்டு அதை உட்காந்து அதை அசிங்கப்படுத்திருந்தாங்க. அந்த மாதிரி நல்லது பண்ணா கூட அவனுங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறானுங்கிறது தான் ஒரு மோசமான செய்தி. என்ன பண்றது, இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நாராயண அவசரப்படுறாருல, அதுதான் சொல்றேன். ஓகே மக்களே, ஸோ பிக் பாஸ்ல ரெண்டு வீடு இல்லைங்க, ஒரு வீடு தான் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஆனாலும் இன்னும் நிறைய பேர் வந்து இல்லை இல்லைங்க ரெண்டு வீடு, அதை இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கலாம் நிறைய செய்திகள் வருது. இன்னைக்கு கூட நம்ம பிரதீபா, அவர் பேர் என்ன, ஜியோ ஹாட்ஸ்டாரோட டைரக்டர், அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தரை நான் இன்னைக்கு சந்திச்சேன். அதனால தான் நான் நிறைய லேட் ஆயிடுச்சு, ஒரு மீட்டிங் போயிருந்தேன். அவங்கெல்லாம் பேசும்போது சொல்ற இதெல்லாம் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து வேற மாதிரி இருக்கு. ஆனா இங்க இருக்கிறத பார்த்தா வர நமக்கு வெளியில வர்ற நியூஸ் பார்த்தா வேற மாதிரி இருக்கு. ஆஹா, நம்ம கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும் போல இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா உள்ள வரப்போற விஷயங்கள்லேயே இன்னும் நிறைய நம்ம சொல்றதுல வந்து ஒரு 10-20% கூட 6-7 பேர் தான் வருவாங்க போல இருக்கு. மீதி எல்லாமே இன்னும் வெளியில வர வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு இருக்கோ தெரியலையேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ நம்ம சம்பவங்களை தெரிவிக்க விடுவோம் வாங்க. நம்ம இது வரைக்கும் சொன்ன பேரு கன்ஃபார்ம்டு நேம் அப்படின்னு சொல்லி சொன்னதுலயே ஒரு 2-3 பேர் வரலன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் பேரை சொல்லியாச்சு. அந்த 15 பேர் யார் அப்படின்னு சொல்லிடலாமா? அகமது மீரான், விஜே சோபனா, ராஜவேலு, ஜனனி அசோக்குமார், உமர், அஸ்வினி, யுவன் மயில்சாமி, ஃபரீன்.
ஸ்ரீகாந்த் தேவா, அரோரா, அப்புறம் நேஹா ராஜேஷ். நேஹா ராஜேஷ் வந்து இதில் அது பேர் என்ன, ஏதோ ஒரு இதில் சீரியல் நடிச்சாங்களே, புவி அரசு, முத்துக்காளை, அஸ்வினி, அஸ்வினிங்கிற பேரை திருப்பி எழுதிருக்கணும், விஜே பார்வதி, இன்னும் நிறைய பேர் பேர் அடிபடுதுங்க. இப்போ பார்வதி, வேற என்ன பேர் நம்ம சொல்லாம இருக்கோம்? கிட்டத்தட்ட எல்லா பேரும் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். அப்படி ஏகப்பட்ட பேரோட பேர் அடிபடுதுங்க. அடக்கி வாசிக்கணுமா என்ன, ஏன் இப்படி சொல்லிட்டார் சதீஷ்? அடக்கி வாசிக்கணும்ன்றாப்லையே. இருங்க, ஏதாவது செய்தி ஏதாவது வந்திருக்கான்னு பாக்குறேன். நான் மெயில் கூட பார்க்கல, அப்படியே இருங்க பாத்துறேன். நம்ம போட்டோஸ் எல்லாம் போட்டாலே இதுல ஷபனா வரலன்னு சொல்லிட்டாங்க. அகமது மீரானே வராரா இல்லையான்னு டவுட்டுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சோபனா வராங்க கண்டிப்பா. அதுக்கப்புறம் நல்ல போட்டோ எடுத்து வைக்கணுங்க. இவரு ராஜவேலு வராருன்னு சொன்னாங்க, அவரும் வரலன்னு சொன்னாங்க. ஜனனி அசோக்குமார் வராங்க, உமர் வராரு, அஸ்வினி வராங்கன்னு சொன்னாங்க, ஃபரீனா வராங்கன்னு கன்ஃபார்ம் ஆச்சு. ஸ்ரீகாந்த் தேவா அதெல்லாம் பிக் பாஸா, அதுக்கு போய் நான் என்னங்க பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றாங்க. என்னதான்பா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல லட்சுமி பிரியா வரல, இந்த பலூன் அக்கா வராங்க. இருங்க, பலூன் அக்காவோட இன்னொரு போட்டோ கூட போடுறேன். இதுதான் பலூன் அக்கா. இந்த பொண்ணுக்கு தான் பயங்கர ஃபேன்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. டேய் எதையாவது பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்புறம் ஃபரீனா சொல்லவே வேண்டாம். ஒரு குழந்தைக்கு அம்மா, அந்த குழந்தைக்கு 4 வயசு 5 வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா தெரிக்க விடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து அக்ஷிதா அசோக்குமார், நேகா வராங்க. இந்த பொண்ணு பேர் என்ன, பாடினியா ஏதோ ஒரு அந்த பொண்ணு பாடினி இல்லை, ஆமா அவங்க. அதுக்கப்புறம் ஷபானா வரல, ஃபரீனா வராங்க. அதே போல இவரோட ஒய்ஃப் வரல, அவங்க பேர் என்ன, இவங்களோட ஒய்ஃபு. அதே போல் வினோத் பாபு எல்லாம் எதிர்பார்க்குறீங்க, வரமாட்டேங்கிறாங்க. விஜே பார்வதி வராங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட செய்திகள் வந்தாலும் நம்ம லிஸ்ட்டு சொல்ற மாதிரி வராது இல்லை. இருங்க வரேன். நம்மகிட்ட அந்த புது லிஸ்ட் வந்ததுல அதை நான் இன்னொரு தடவை சொல்றேன். பட் வீடு அப்படிங்கிறது வந்து இரண்டு வீடல்ல ஒரு வீடு தான் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் வந்து 2 ஹவுசஸ் அப்படிங்கிறாங்க. இது வந்து இப்படியும் இல்லாம இருக்கு, அப்படியும் இல்லாம இருக்கு, என்ன பண்றது, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விடுறாங்க. அது போல் நம்ம நேற்று சொன்ன செய்தியெல்லாம் நிறைய நிறைய இருந்தது. அந்த செய்தி அப்படியே கொஞ்சம் ஞாபகப்படுத்திட்டு அப்படியே போகலாம். நமக்கு வந்து short listed contestant Lollu Sabha Jeeva, dancer Krishna Shilpa, Padini Kumar actress Aishwarya Bhaskaran, singer Anthony Dasan, Raj Ayyappa actor, அதுக்கப்புறம் singer Pooja, singer Sathya Mahalingam, comedian Kathu Karuppu Kalai, Aghori Kalaiyarasan. Aghori கலையரசன்லாம் வந்து என்னதான் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன பண்றது?
இப்படிலாம் ஒரு லிஸ்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது ராஜவேலு, ஸ்ரீகாந்த் தேவா, உமர், அகமது மீரான், ஜனனி அசோக் கன்ஃபார்ம்ங்கிறோம். ஆனா ஒரு சிலர் வந்து அகமது மீரான் வரமாட்டேன்னு சொல்றாரு, ராஜவேலு வரல, ஸ்ரீகாந்த் தேவா வரலங்கிறாங்க. என்னவோ ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது போங்க. அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா நமக்கு வந்த ஷார்ட் லிஸ்ட் பேர் வந்து ஆக்டர் கலையரசன். கலையரசன் வராருன்னு நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. பிரவீன் காந்தின்னு ஒரு பழைய டைரக்டர், அவரு பிஜேபியில் இருக்காரு இப்போ. அவரு கரகாட்டம் டான்சர் பரமேஸ்வரி, ஆக்ட்ரஸ் பிரியா ராமன் இப்போ சிடபிள்யூசியில் இருக்காங்க. ஆக்ட்ரஸ் தேஜ் அஸ்வினி, அதுக்கப்புறம் பவித்ரா லட்சுமி சிடபிள்யூசி, அவங்க ஃபர்ஸ்ட் சீசன்ல வந்தாங்களே அவங்க. அதே போல இன்ஸ்டா ஃப்ரேம் திவாகர், இந்த திவாகர் வந்து ஏதோ லூஸ் மாதிரி உளறிட்டு இருப்பாப்ல, அவர் வராராம். அவர் வந்தா இப்ப நம்ம ஜிபி முத்து மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க. டிரான்ஸ்ஜெண்டர் வைஷுவும் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மதுரை முத்து, ஈரோடு மகேஷ், மதுரை முத்து ஈரோடு மகேஷ்லாம் ஏற்கனவே வர லிஸ்ட் தாங்க. ஆமா, அதுல ஒன்றும் பெருசு இல்லை. அதுக்கப்புறம் நமக்கு பழைய லிஸ்ட்டு மிஸ்டர் வேர்ல்டு மணிகண்டன், அவர் பேர் அடிப்படுதுன்னு சொன்னாங்க. யூடியூபர் சங்கவி ஸ்ரீலங்கா அவங்க, Irfan Zaini Malaysia, free style Tamil rapper Ravanan Rama, actress Ammu Ramachandran, இப்படி நிறைய பேரோட பேர் அடிபட்டு இருக்கும். ஆனா என்ன பிரயோஜனம்? எஸ் லக்ஷ்மி மேம், வாங்க வாங்க, welcome ma'am.
Hello sir. Good evening.
Good evening, good evening. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
Ah fine sir. வாரம் முடிஞ்சிருச்சு. ஃப்ரைடே வந்தா அப்பாடான்னு இருக்கு. சொல்லுங்க சார். கொஞ்சம் ஹெக்டிக்கா தான் இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
ஓகே, உங்களுக்கு ஏதாவது நியூஸ் ஏதாவது தெரிஞ்சுதா வந்துச்சா?
நியூஸ் என்ன பாடினி குமார் அவங்க வந்து வரல. bigg boss போல வேற ப்ராஜெக்ட்ஸ் கமிட் ஆயிருக்கு. அதனால வேணும்னே சும்மா ஒரு ஹைப்காக வச்சாங்களாம் அந்த டயலாக். 3 மாசம் யுஎஸ் போறேன்.
அப்படியா?
ரெடி ஆயிட்டீங்களா? அப்படின்லாம் கேட்கறது. பிக் பாஸுக்கு ஒரு ஹைப் தராங்களாமா ஹாட் ஸ்டார்ல.
ஓஹோ.
ப்ரோமோக்கெல்லாம் ஹைப் தரல. ப்ரோமோ மூலமா ஹைப் குடுங்கப்பான்னா குடுக்க மாட்றாங்க. ம். பாடினி குமார் வரல அப்படின்றாங்க.
ஏகப்பட்ட பேர் வரலங்கிறாங்களா? அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ரோபோ இவரு ரோபோங்கிறேன், ஸ்ரீகாந்த் தேவா வரலங்கிறாரு,
ம். எல்லாரும் பயப்படுறாங்க. ம். எல்லாருக்கும் எல்லாரும் சொல்றது தான் சார்.
இவரு ராஜவேலு வரலங்கிறாங்க.
வேணாம் போய் பேர கெடுத்துக்காதீங்க அப்படின்னு எல்லாரும் கவுன்சிலிங் குடுக்குறாங்கன்னு நெகட்டிவ் கவுன்சிலிங் நடக்குதுன்னு நெனைக்கிறேன். bigg boss டீம் வந்து கஷ்டப்பட்டு அவங்கள வந்து க கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்தா, நெகட்டிவ் கவுன்சிலிங் குடுத்துடுறாங்கன்னு நெனைக்கிறேன்.
அதான் அதான்
போயிடாத பேர கெடுத்துருவ, ஓடி போயிரு அப்படின்றாங்க போல.
ஓடி போயிருங்கிற மாதிரி சொல்றாங்க போல இருக்கு.
ம்.
அதே போல இந்த கேபிஒய் பாலா இஷ்யூ ஒன்று ஓடிட்டு இருக்கு, அது பாத்தீங்களா? ஏதோ கார் நம்பர்லாம் தப்பா கொடுத்துருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. அது ஒண்ணு ஓடின்னு இருக்கு.
ஆம்புலன்ஸ்
ம்.
ஒருத்தன் ப்ரூவ் பண்றான், ஒரு ஆடியோ போடுறான், ஆர்டிஓ ஆபீஸ்ல பேசுற மாதிரி போட்டு, இது வந்து ஹைஎண்ட் காரோட நம்பருங்க, யாருங்க சொன்னது அப்படின்னு கேக்குறான்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
தெர்ல ஏதோ தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன வருதுன்னு பாப்போம்.
எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும்ல.
அவருக்கு பணம் எப்படி வருது அப்படின்லாம் கேள்வி கேட்கறாங்க.
ஒரு ஈவென்ட்ல ரூ. 25,000 குடுத்தா கூட மாசம் பூரா ஈவென்ட் இல்ல அப்படின்னு எல்லாம் கால்குலேஷன் பண்றாங்க. பண்ணிட்டு வரட்டும். இவரு ஒண்ணு இவரு ப்ரூவ் பண்ணணும். இல்ல என்ன இவரு ஆன் பேப்பர்ஸ் காமிக்கணும் ஆக்சுவலா.
ஆமா.
ம்.
அது நிறைய சந்தேகங்களை எழுப்பியிருக்காங்க. அது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
ம். கமல்ஹாசன் வந்து ரோபோ சங்கர் பார்த்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு.
ஆமாமா, அது பார்த்தேன்.
ஸோ இதுல வராதவங்க லிஸ்ட் தான் கொஞ்சம் கழண்டுட்டு போகுது. மதுரை முத்து மதுரை முத்து வெர்சஸ் ஈரோடு மகேஷ்ல மதுரை முத்து தான் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வராதவங்க லிஸ்ட் யாரு? ஈரோடு மகேஷ் வரமாட்டாரு. ஏன்னா அவரு ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ல இருக்காரு.
ஆமா. ப்ராஜெக்ட் ஒண்ணு அவருக்கு வந்து தெரியும். அந்த லாஸ்ட் டைம் வந்தாருல்ல சார், உள்ள வந்து அட்வைஸ்லாம் பண்ணாரே.
ஆமா ஆமா.
முத்துக்குமார் எல்லாம் வந்துட்டு நல்லா பேசிட்டு இருந்தாரே.
அது மாதிரி சோபனாவும் தான் வந்தாங்க, பார்வதியும் தான் வந்தாங்க.
ம். இவர் வந்து அது லாஸ்ட் டைமா இல்ல வந்து இல்ல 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 அர்ச்சனா இருந்த சீசன்ல அர்ச்சனாவும் இல்ல இல்ல லாஸ்ட் சீசன் தான்.
அர்ச்சனா இருந்துச்சு. அந்த இவரு
லாஸ்ட் சீசன் தான் அருண் அர்ச்சனாவும் வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இவரு கண்டுக்காம இருக்கணும்னு கிண்டல் அடிச்சுட்டு.
அது அர்ச்சனா வந்ததுனால 7வது சீசனா 8வது சீசனா கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
இல்ல இல்ல அது அருண் அர்ச்சனா இருந்ததுனால கண்டிப்பா அது 8வது சீசன் தான்.
அந்த சீசன் தான்.
ஏன்னா அருண் வரலையே அர்ச்சனா விளையாடும்போது. வருவாங்கலாம் எதிர்பார்த்தாங்க.
ஆமாமா.
ஆனா அவர் உள்ள வரலையே.
அது 8வது சீசன் தான்.
ம். 8வது சீசன்ல தான் வந்தாரு. மகேஷ் வந்தாரு.
ம்.
அதனால அவருக்கு தெரியும். பாப்போம் சார்.
அதே போல பிக் பாஸ் வர்றவங்க வந்து யாருமே நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, வரேன்னு சொல்ல மாட்டாங்க. யூசுவலா ரிப்ளே பண்ண மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
இவங்க சொல்ற மாதிரி.
கரெக்ட். ஒண்ணுமே பதிலே சொல்ல மாட்டாங்க. வரமாட்டேன்னு சொல்றாங்கன்னா.
பதிலே சொல்ல மாட்டாங்க.
வேற யாரும் இன்ட்ரஸ்டிங்கா புது அடிஷன் ஏதாவது ப்ரோமோ 3 பார்த்துட்டீங்க போல. அது பேர் ப்ரோமோ 3ன்னு கூட நீங்க சொல்லி தான் தெரியுது எங்களுக்கு.
<laughs> அப்படியே சொல்லிக்க வேண்டியதுதான், என்ன பண்றது.
ஒரு ஒரு ப்ரோமோவும் அப்படி கன் பாயிண்ட்ல ஞாபகம் வச்சிருப்போம் நாங்க.
பார்த்தோம் இல்லைங்க. இல்ல இல்ல, அதை ஆராய்ச்சி பண்ணி அது ப்ரோமோ 3 பிக் பாஸுக்காக தானா அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணோம்.
அவ்ளோ ரசிச்சு.
கடைசியில ஒரு கண்டென்ட் அது உள்ள இல்ல.
ஆ அதுதான் சார். நாங்க வந்து ஒரு ஒரு ப்ரோமோவையும் அப்படி ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்போம். அவ்ளோ ரசிப்போம். இப்ப பார்த்தா ஐயோ! என்ன இது இதோடது இல்லப்பா அப்படிங்கிற மாரி இருக்கு.
இப்படி புலம்ப வச்சீங்களாடா எங்களங்கிற மாதிரி தான் இருக்கு.
எனக்கு என்ன டவுட்னா சார், வேணும்னே பண்றது எதனாலன்னு தோணுதுன்னா, ஏன்னா ஒரு ஒரு தடவும் லாஸ்ட் சீசன் வரலும் பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ போட்டோம்னா உட்காந்து எல்லாரும் டீகோட் பண்றது, பாருங்க இதுக்கு இதுதான் மீனிங் அப்படின்றது. அது மாதிரி நெறைய வந்து இன்ஃபர்மேஷன் சும்மா போறது. அதுக்காக அப்படி பண்ணாம இருந்தா இருக்காங்களோ? எல்லாமே சீக்ரெட்டா பண்ணிட்டு அப்படியே ரிவீல் பண்ற மாரி. பட் இந்த ஹைப், இந்த ப்ரோமோ மூலமா ஹைப் வரலன்னு நிகழ்ச்சி பார்க்குற இது வராதே. நீங்க எவ்வளோதான் சீக்ரெட்டா வச்சு ரிவீல் பண்ணாலுமே, ப்ரோமோக்கு ஹைப் இல்லன்னா அது வேஸ்ட் ஆயிடும்ல சார்.
ஆமா.
இவரு அசிஸ்டன்ட் டைரக்டர் போட்டிருக்காரு.
ஓ!
அக்னி பரீட்சையை வச்சு தெலுங்கு bigg boss பீக்கு வந்துச்சு. ரெண்டு வீடு கான்செப்ட் வந்து தெலுங்கு bigg boss டிஆர்பி போயிடுச்சுங்கிறாரு.
ஆமா.
அப்படியா?
ஆமாமா. ம்.
பட் இப்ப மலையாளம் பிக் பாஸ் சூப்பரா போயிட்டு இருக்கு.
அது
அது வேணா.
ஆமா. பத்தி எரியுது போல.
ஆமா.
அங்க ஒரு லக்ஷ்மி ஒரே புகுந்து விளையாடின்னு இருக்காங்க. ம்.
சும்மா லக்ஷ்மி பேர் வச்சா சும்மாவா அப்புறம்?
<laughs> அதுவும் இல்லாம என்ன சொல்றது? கான்ட்ரோவர்ஷியல் டாபிக் சென்சிட்டிவ் டாபிக் இருக்கு இல்லையா? தெரிஞ்சு தானே நீ உள்ள வந்த.
ஆமா.
அந்த லெஸ்பியன் கப்பில வந்து தப்புன்றாங்க.
ம்.
அதுக்கு மோகன்லால் கேட்கிறாரு. நான் என் வீடா இருந்தா சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்றாங்க லக்ஷ்மி. அதுக்கு இவர் சொல்றாரு, எங்க வீட்ல இருக்காங்க, சேர்த்துக்கிட்டோம்னு தெரிஞ்சு தானே நீ வந்த.
ம்.
அப்ப நீ வெளில போ அப்படிங்கிறாரு.
அதுக்கு என்ன சொல்றாங்க அவங்க?
ஒண்ணும் சொல்ல முடியாதுல்ல பேசாம இருக்கிறாங்க. இந்த வாரம் காட்டமா சொல்ட்டாரே.
ம்.
இது என் வீடு. என் வீட்டுக்கு நான் உங்கள வர வச்சிருக்கேன். உனக்கு புடிக்கலையா நீ போ. நீ வெளில பார்த்துட்டு தானே வந்த இருக்காங்கன்னு.
ஆமா. அப்ப ஏன் உள்ள வந்து வரமாட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே?
ம். எனக்கு புடிக்கல இது இந்த கான்செப்ட்ட வரலன்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
இத வச்சு ஒரு கான்ட்ரோவர்சி கிரியேட் பண்ணலான்னே வந்திருப்பாங்க. சார் நம்மளுக்கு ஒரு ஒரு ஹோல்டு இருக்குது. உள்ள போய் கலாட்டா பண்றதுக்குன்னு அப்படின்னு நினைப்பாங்கல்ல சில பேர்.
அதையும் கன்டென்ட் ஆக்குறாங்க அவங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, ஆமா. அதேதான் எனக்கும் அதான் தோணுது. இந்த இந்த தடவ என்ன சார் கான்ட்ரோவர்ஷியலா ஏதாவது கொண்டு வருவாங்களா?
தமிழ்லயா?
ம்.
தமிழ் வந்து ஒரு ஒரு விஜே வைஷுன்னு சொல்லிட்டு
ப்ரோமோவே கொண்டு வர மாட்றாங்க. <laughs> அவங்கலாம் வரமாட்டாங்க சார்.
விஜேவா
அவங்க பண்ண ஸ்டண்ட் எல்லாம் வெளியில வந்துருச்சு. வரமாட்டாங்க. கூப்பிட மாட்டாங்க vijay tv இந்த மாரி ஆளுங்கலாம்.
லிஸ்ட்ல பேர் வந்திருக்கு. கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல.
ம். ஆமாமா.
பட் கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியாது.
பேர் வந்துருச்சு. ம். அவங்க ஆக்சுவலா தனம் இல்ல அது கம்ப்ளைண்ட் குடுத்துட்டு அப்புறம் இப்போ வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஏன் அவங்க என்ன பண்ணாங்க?
அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க மன்னிப்புலாம் கேட்க வேணாம் நாஞ்சில். நான் வந்து பண்ணிட்டேன்.
ம்.
அதான் இவங்க ஷக்கீலாலாம் சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப டிஸ்டர்ப்டு ஸ்டேட்ல இருக்காங்க. சார் இது என்ன சார் இது?
ம்.
ஃப்ரெண்ட் என் கூட பேச மாட்றான்லாம் கமிஷனர்ட்ட போய் நிக்க முடியுமா? ஃப்ரெண்டோ, பாய் ஃப்ரெண்டோ என்கிட்ட பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னா, இது என்னது இது?
ஆ.
ஒரு கமிஷனரா இல்ல வேற எதனா பாவம்.
ஓ! நீங்க சொன்ன மாரி அந்த
நாட்டுல நாட்டுல
சொல்லுங்க.
நாட்டுல சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தணுன்றவர்கிட்ட போயிட்டு, ஒழுங்கில்லாத ஒரு உறவோ, இல்ல ஒரு இதுவோ வந்து போய் ஒரு நியாயம் கேட்கறது என்ன நியாயம்னு கேட்கிறேன் நானு.
ஆ. அதெல்லாம் காதுலயே வாங்க மாட்டானுங்க ஆக்சுவலா.
ம். இல்ல இது என்ன இப்போ ஒரு ஃபேன்சி ட்ரெண்டா இருக்குது. ஒரு பயம் இல்ல. ஒரு நீதி, நேர்ம, நியாயம்லாம் இல்லையா உங்களுக்கு?
ம். இல்ல அந்த மாரி ஆட்கள தான் எடுக்குறாங்க பிக் பாஸ்ல. கன்டென்ட் வரட்டும் அப்படின்ட்டு.
ம்.
அவங்கள வச்சு 4 பேர் பேசுவாங்கல்ல.
ம்.
அதுக்காக எடுக்குறாங்க.
கரெக்ட். ஹாய் ஹேமா வாங்க.
மக்களே, நான் welcome welcome Hemalatha ma'am, welcome. மக்களை எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. அதுபோல bigg boss மலையாளத்தை வந்து லக்ஷ்மிக்கு 2வது ஓட்டுங்க, பரவாயில்லையே.
ஆமா பாத்தீங்களா? ஏன்னா ஈக்குவல் குரூப் இருப்பாங்க சார். லெஸ்பியன்ஸ் ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க, எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா எதிர்க்கிறவங்க தான் நெறைய இருப்பாங்க. Because இப்ப தானே கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாங்க மக்கள்லாம்.
9 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க.
எதிர்க்கிறவங்க.
ஷானவாசி 26% ஓட்டு.
ம்.
அந்த லக்ஷ்மி வந்து 25% ஓட்டுல இருக்காங்க.
ம். பாருங்க வந்து 2வது வாரமே கெளப்புறாங்க பாருங்க. ம். சூப்பர்.
இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா நான் அவங்க ஓட்டு ஏறுமே தவிர இறங்காது.
ஆமா. ஏன்னா வந்து இந்த எதிர்க்கிற குரூப் தான் வெளியில நெறைய. இன்னொருலாம் அப்படிலாம் நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். என்ன நல்லா தைரியமா ஷோக்கு போட்டு வந்திருக்கானுங்களேன்னு.
அந்த ஆதிரா நோராவுக்கு வந்து 9% 8% ஓட்டு. இந்த லக்ஷ்மிக்கு 20% ஓட்டு.
ஓகே, ஓகே.
அப்ப அதை ஆதரிக்கிறவங்க அதிகமா இருக்காங்க.
ஆமா சார். அவங்க வந்து பெருசா கேம்ன்னு எதுவும் விளையாடல. தன்னை எதிர்க்கிறவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கிறாங்க அவ்வளோதானே தவிர, மத்தபடி அவங்க கிட்டருந்து எதுவும் கன்டென்ட் கிடையாது. புரியுதுங்களா? அவங்க போய் யாரையோ தட்டி கேட்கறதோ, இல்ல அத மாரி இப்ப அனுமோல் என்ன சார் ஆயிடுச்சு? சைலண்ட் ஆயிடுச்சா? நான் பார்க்கல. நான் சும்மா இந்த ஜஸ்ட் தான் பார்த்தேன்.
ஆமா ஆமா.
சைலண்ட் ஆயிடுச்சோ இந்த வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறம்?
இல்ல, நான் அதுக்கப்புறம் பார்க்கல. சனி ஞாயிறு மட்டும் பாக்குறேன், பார்க்கணும்.
ம். ஏன்னா ஒரு வாரம் வந்து அனுமோலே தான் 2, 3 வாரமா வச்சு செஞ்சுட்டு இருந்தாரு. எப்ப பாரு எதுக்கு எது கேட்டாலும் யாரோடனாலும் அனுமோலோட தான் இருக்கும்.
ஆமா, இப்ப கொஞ்சம் சைலண்ட் ஆன மாதிரி தான்.
ம்.
ஏன்னா புதுசா ஆட்கள் வந்து கொஞ்சம் அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களது ஆமா. சேம் மாடல் வேண்டான்னு இதுல லக்ஷ்மியும் இன்னொருத்தர் யாரோ வைல்ட் கார்டுல வந்தவங்க கொஞ்சம் விளையாடுறாங்க. வேற எதுவும் புது நேம்ஸ் எதுவும்?
எஸ், மக்களை பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க. உங்க சாந்தி போட்டிருக்காங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ட் 3 பேர் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வரவே மாட்டாங்க, எடுக்கவும் மாட்டாங்க. நான் அடிச்சு போன தடவை அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருத்தரும் வரமாட்டாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்.
ஆமாமா.
இப்போ நான் அதான் சொல்றேன். எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம். ஏற்கனவே இங்க வந்து தாரதம்பட்டெல்லாம் பெஞ்சு தொங்குது. ஒழுங்கா கண்டஸ்டன்ட் எடுக்காம. இதுல திருப்பி எக்ஸ் கண்டஸ்டன்ட்னா
அதெல்லாம் வேஸ்ட்.
வேணா bigg boss முடிச்சுட்டு உடனே 15 நாள்ல அல்டிமேட் 1 ஆரம்பிச்சாங்கல்ல. 15 நாள்ல அதே செட்ட ரீடூ பண்ணி, அது மாரி அல்டிமேட் 2 இப்ப 9 சீசன்ஸ் ஆயிடுச்சு. 10த் வந்து அல்டிமேட் 2ன்னு வைக்கலாம்.
இல்ல, அல்டிமேட் 2 வந்து அடுத்த வருஷம் வைப்பாங்க. இந்த வருஷம் கூட வராது. 5 சீசனுக்கு ஒரு தடவை தானே பண்றாங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் முடிஞ்சா வரும். பட் இவங்க கைய விட்டு போதுன்னா இவங்க வச்சு கூட ஆனா விடலாம். Who knows? ம். எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் வந்தா நல்லாவே இருக்காது சார்.
இருக்கலாம் இருக்கலாம்.
போரிங்கா இருக்கும். ஏற்கனவே போன சீசன் போரு.
இல்ல, எதிர்பார்ப்பு குறைஞ்சிருங்க.
எல்லாத்துக்கும் என்ன பண்றது?
அது ஒரு மாதிரி போயிடாது.
ஆமாமா. கரெக்ட்டு. ம்.
வேற எந்த நியூ நேம்ஸும் ஆட் ஆகலல்ல சார்?
வேற எதுவும் நியூஸ் பெருசாக இல்லை.
இல்ல, நியூ நேம்ஸ் எதுவும் ஆட் ஆகலல்ல?
பட் எனக்கு நியூ நேம்ஸ் எதுவும் வரல. நான் ஏதோ ஒரு பேர், அதான் கேபிஒய் பாலா உள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த கான்ட்ரவர்சியில அவர் பதில் சொல்ற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
அவர் வரமாட்டார் சார்.
அவரும் இப்ப கான்ட்ரவர்சியில இருக்காருல்ல இப்போ.
அது வெளியில இருந்தே சொல்லிப்பாரு. அவர் வரமாட்டாரு.
என்ன சொல்றீங்க?
மாகாப்பா வந்தாங்கன்னா எல்லாரும் மாக்காப்பாக்காக நிப்பாங்க.
மாகாப்பாலாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
ம். வரவே மாட்டார்.
இந்த மாகாப்பா, குரேஷி அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம். வரமாட்டாங்க.
இப்ப லாஸ்ட் டைம் கூப்பிட்ட மாதிரி இந்த தடவை கூப்பிட யாரையும் கூப்பிடல போல இருக்கே.
ம்.
bigg boss முன்னோட்டம் லாஸ்ட் டைம் பண்ணாங்கல்ல.
ஆமா. அதான் சொல்றேன் ப்ரோமோக்கே காசு இல்ல எங்களுக்கு.
அது பண்ணா அவனுக்கு டிஆர்பி ரெண்டாவது இதுவும் ஏறும்ல. அது ஒரு வருமானம் தானே. கடந்த முறை பழைய bigg boss கண்டஸ்டன்ஸ் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அது மாதிரி இப்பயும் பண்ணா நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது செய்தி இருக்கா? வேற எதுவும் இல்லை.
இல்ல சார், இல்ல. வேற எதுவும் இல்ல. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் நம்ம.
நிறைய ரிவ்யூவர்ஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வராங்கன்னு ஒருத்தர் கூட எடுக்க மாட்டாங்க. நான் எழுதி கொடுக்குறேங்க. பழைய கண்டஸ்டன்ஸ் எடுத்தா அதோட சுவாரஸ்யம் போயிருங்க. கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க.
ரிவ்யூவர்ஸ் ரிவ்யூவர்ஸ் சைட்ல அடிபடுறது வந்து அகமது மீரான், ஷா இவ ஆர்ஜே சோபனா, அப்புறம் ஜோக்கர். இந்த மாரி ஒரு 3 பேரு. ஆனா இந்த தடவ கண்டிப்பா வந்து போன 2 சீசனா மிஸ் பண்ணது வந்து இவங்க அந்த மலேசியாலருந்து, அப்புறம் யூரோப்ல இருந்துலாம் கொண்டு வருவாங்கல்ல ஒருத்தர் ஒருத்தர். அது வந்து இந்த தடவ கண்டிப்பா கொண்டு வந்துருவாங்க.
அதுல அதுதான் நான் 2-3 பேர் சொன்னேனே இப்போ.
ம்ஹ்ம்.
யூடியூபர் சங்கவி ஃப்ரம் ஸ்ரீலங்கா, இர்ஃபான் ஜைனி ஃப்ரம் மலேசியா.
அதான் ஸ்ரீலங்கா, மலேசியா இதெல்லாம் கண்டிப்பா கொண்டு வராங்க ஒருத்தராவது.
கண்டிப்பா ஏதோ ஒன்னாவது வரும் கண்டிப்பா. பட் அது ஆட்டம் வந்து புதுசா இருக்கும் அப்படின்லாம் எதிர்பார்த்தா இவங்க போக போக தான் புரியும், பார்க்க பார்க்க தான் தெரியுங்கிறாங்க. அப்ப நாங்க அரைச்ச மாவு தான் போறாங்க போல இருக்கு.
ப்ரோமோவே புதுசா இல்ல. ப்ரோமோவே புதுசா இல்ல.
ரொம்பவே புதுசா இல்லாம ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே தெரியலங்கிறாங்க. உங்களுக்கே புரியலன்னா எங்களுக்கு எப்படிங்க புரியும்? இந்த மாதிரி தான் கேட்க வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா?
என்னது சார்?
உங்களுக்கு ஏதாவது புரியுதான்னு அந்த ப்ரொமோல இதுல?
சத்தியமா இல்ல. <chuckles>
நாங்களும் அதான் சொன்னோம்.
அநி அநியாயத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ.
நிஜமாவே ஒண்ணு.
எல்லாமே அந்த லோகோ வந்தத தவிர வேற எதுவுமே ஹைப்பே இல்ல.
ஆமா.
ஓகே, அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசா இல்லை.
Okay sir. பார்க்கலாம். மறுபடியும் பேசலாம்.
ஓகே. நீங்க ஏதாவது வீடியோ போட்டிருக்கீங்களா?
இல்ல சார், இல்ல இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இப்ப 7 மணிக்கு முடிஞ்சது, டயர்ட் ஆயிடுச்சு. நாளைக்கு போட்டுறேன் சார்.
டைம் இருக்கும்போது சும்மா ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் ரெக்கார்டட் வீடியோ கூட போடுங்க.
என்ன சார் இந்த ப்ரோமோவ நம்பி போடவே முடியல.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. போடுங்க.
என்ன சார்?
ஒரு ரெக்கார்டட் வீடியோ போட்டால் கூட பரவாயில்ல, டைம் இருக்கும்போது.
ம். Okay. Okay sir. Good night.
Okay okay. Thank you Rajkumar. சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு. நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? Okay guys, thank you, thank you all. அப்போ மீண்டும் சந்திப்போம். Thank you.